அனைவருக்கும் அம்யோகத்தின் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூட்டு வலியை பற்றி. நம்ம உடம்புல மூட்டுக்கள் அப்படிங்கிறது எலும்புகள்லாம் ஜாயிண்ட் ஆகிற இடம். அது முழங்கை, தோள்பட்டை, முழங்கால் அந்த மாதிரி. பொதுவாகவே ஒரு நாற்பத்தைந்து வயதுகளுக்கு மேலே உள்ளவங்க மூட்டு வலி அதிகமாக சொல்லுவாங்க. முழங்கால் வலி அதிகமாக அறியப்படுது. இதுக்கு காரணம் நம்ம முழங்காலில் இருக்கிற தசைகள், தொடைகளில் இருக்கிற சுற்றி தசை பகுதிகள் விரைப்புத்தன்மை அடைகிறது, ஸ்டிஃப்னஸாக இருக்கிறது. நீண்ட நேர ஓய்வுக்கு பிறகு எழுந்திருக்கும் போது நம்மளோட அசையும் தன்மையில் இயக்கத்தின் போது இந்த கிளிக் சவுண்டு கேட்குறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து அறிகுறிகளாக உணர்கிறோம். இதனால் ஏற்படுற மூட்டு வலிகளில் பல வகைகள் இருக்குது. அதில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், கீழ்வாதம், முடக்குவாதம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. நமக்கு முட்டியின் எந்த பகுதியில், சைட்லையா, முட்டியில் சென்டர்லையா, மேலேயா, கீழேயா அப்படிங்கிறத பொறுத்து இது வகைப்படும். இதில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது நம்ம முட்டிக்கு நடுவில் இருக்க ஜவ்வு கார்டிலேஜ் வந்து ட்ரை ஆகிறதுனால ஏற்படுது. இன்னொன்று ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். இது நம்ம முட்டி பகுதியை சுற்றி பஞ்சு போல் பாதுகாக்கிற சைனோவெல் மெம்ப்ரெயின், அதில் இருக்க சைனோவெல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது இன்ஃப்ளமேஷனால் வர்றது. இதனால் ஸ்வெல்லிங் ஏற்படும். தென் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது யூரிக் ஆசிட் அதிகமாக பிளட்டில் இருக்கிறதுனால முட்டியை சுற்றி இந்த வலி வருது. தென் புர்சிட்டிஸ், இது எப்படின்னா நம்ம இயற்கையாகவே எப்படி வயசாக ஆக நம்ம தலைமுடியெலாம் நரைக்குதோ அந்த மாதிரி நம்மளோட அதிக பயன்பாட்டுனால முட்டிகள் வந்து தேய்மானம் அடைகிறது. தென் பேட்டலர் டெண்டனிட்டிஸ், இது நம்ம எலும்புகளையும் தசைகளையும் இணைக்கக்கூடியது. முட்டியின் முன்புறத்தில் தசை நாராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ சொல்லுவாங்க. இதில் தேய்மானம் அடைகிறதுனால வர்ற பெயின். இதுக்கு ஈஸி சிம்பிள் ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. இதுக்கு நம்ம கீழே அமர்ந்தோ இல்லைனா நம்ம நாற்காலியில் அமர்ந்தோ நம்ம முட்டி பகுதியை நல்லா உள்நோக்கி இழுத்து பிடிக்கணும். நல்லா டக்கின் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியேவும் கவுண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் நிறுத்தணும். அப்புறமா ஒரு டவலை வந்து நல்லா ரோல் பண்ணி காலுக்கு கீழே வச்சு நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரி ஒரு டவலை சுருட்டி நம்ம காலுக்கு கீழே நீ பகுதியிலையோ இல்லைனா பிளான்டர் அந்த குதிகால் பகுதியிலையோ கீழே வச்சு அழுத்தம் கொடுக்கணும். இது வந்து நல்லா ஹாம்ஸ்ட்ரிங் அண்ட் குவாட்ரிசெப்ஸ்லாம் ஐசோமெட்ரிக் ஸ்ட்ரெச் கொடுக்குறது. தென் கீழே படுத்துட்டு நம்ம முழங்கால்களுக்கு இடையில் ஒரு பில்லோ வச்சு ரெண்டு பக்கமும் அழுத்தம் கொடுக்கறது. அடக்டர் ஐசோமெட்ரிக் ஸ்ட்ரெச், நம்ம உட்புற தசைகள் எல்லாம் வந்து நல்லா வலுவடையும். பெயின் கில்லர்லாம் எடுத்து உடனே வலியை போக்குறத விட இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் வலி குறைஞ்சி நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனாகவும் இருக்கும். அப்புறம் நம்ம உணவு முறைகள், சிறந்த வலி நிவாரணிக்கான உணவு பொருட்களும் சில இருக்குது. இஞ்சி, மஞ்சள் அந்த மாதிரியெல்லாம் நோய் அலர்ஜி எதிர்ப்பு பொருளை நம்ம உணவில் பயன்படுத்தணும். அது இல்லாமல் காய்கறிகள், பழங்கள், அப்புறம் ஒமேகா த்ரீ அதிகம் உள்ள உணவுகள், சியா விதை, ஆளி விதை இந்த மாதிரி பொருட்கள் எடுக்கும்போது நம்ம கார்டிலேஜ் வந்து நம்ம இன்னும் நல்லா பலப்படும். நம்ம வேறு சில வலிகள் மற்றும் அதன் நிவாரணம் குறித்து அடுத்த பதிவில் காணலாம். என்றும் இணைந்திருங்கள் Aumyogam. நன்றி, வணக்கம்.